சொன்னா ரொம்ப ப்ராடா தெரியுற சாந்தா.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன ஒரு அடியை பாருங்க எங்க உறவுகளே. என்ன நீங்க முன்னாடி வந்து உக்காந்தீங்கன்னாக்க ரொம்ப குண்டா தெரியவ, பின்னாடி போகணும்னு சொல்லி பாக்குறேன், கேட்க மாட்டேங்கிறாங்க.
உடம்பு இருக்கிற உடம்பு தானங்க அங்கே தெரிய போகுது.
ம்
என்ன இல்லாத உடம்பு தெரியுமா? எக்ஸ்ட்ரா தெரியுமா?
அது எப்படி எக்ஸ்ட்ரா எப்படி தெரியும்?
தெரியாது. இருக்கிறதே தெரியும். இங்கே இருக்கிறது என்னமோ அதுதான் நம்ம கண்ணாடியில தெரியும்.
இருக்கிறதான்.
ஆமாவா இல்லையா? அதுதான் நெசம்.
ஆமாவோ ஆமாவோ ஆமா ஆமா.
ஓகேங்களா?
இன்னும் பத்தலையா உங்களுக்கு? நான் என்னதான் செய்யட்டும்?
அல்ல என்ன அப்புறம் எல்லாம் ஆமா இடிக்கிறாங்க ஐயா, என்ன அந்த பிள்ளைய விட்டுட்டு மாறுங்கண்ணே முத அப்படின்னு நினைப்பாங்க.
ம் இடிச்சு இடிச்சு என்ன கீழே தள்ளிடுவாங்க போல இருக்குங்க. சரி ஓகே, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் முடிச்சாச்சு. நாங்கள் அவசரமாக இன்னைக்கு இங்கே பக்கத்தில் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, நமக்கு இங்கே சீட்டுலாம் சேர்ந்துருப்போம்னு அவங்க சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட. அந்த சீட்டு சேர்ந்த ஒரு தாத்தை, அதாவது அவங்க நம்ம இஸ்லாமிய உறவுகள் தான், இங்கே உள்ள கேரளாவில் உள்ளவங்க. அவங்க தாத்தை அவங்களுடைய கணவர் திடீர்னு இறந்துட்டாரு. அதனால ஃபோன் வந்துச்சு சொன்னாங்க, அது பக்கத்தில் ஆரிஸ்கா சொன்னார், இந்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னதோட ரெண்டு பேருமே கிளம்பி போய் பார்த்துட்டு வந்து குளிச்சுட்டு உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம்.
குளிச்சுட்டு உட்காந்துருக்கோம். அதாவது இந்த வீடு வாங்கணும் போதும் சரி, நாங்கள் எந்த இடம் வாங்கும் போதும் சரி, சீட்டை அவங்கள்ட்ட தான் சேர்ந்துருப்பேன்.
அதுக்கப்புறம் ஆ சொல்லுங்க.
அந்த சீட்டை வந்து அடிக்குதோ அடிக்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அந்த சீட்டுக்கான காசை அவங்க கையிலேருந்து முன்னாடி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அடிக்கும்போது அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த நல்ல உள்ள இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ள இன்னைக்கு ஒத்தையில் ஆயிட்டாங்க. அது கொஞ்சம் ரொம்ப மனசுக்கு வருத்தமான ஒரு செயல் தான்.
ஏன்னா அவங்க பேர் ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்கள ஒரு பெரிய பையன் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஏன்னா பத்து வருஷம் இல்லை, ஒரு இல்லைப்பா இறந்து பத்து வருஷம் ஆகலாம்.
பத்து வருஷத்துக்கு கூடயே ஆயிடுச்சு. பத்து வருஷம்.
அந்த கோட்டைஸில் இருக்கும்போது தான் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கொரோனாக்கெல்லாம் முன்னாடியே இறந்துட்ட பையன், வெளிநாட்டிலே வச்சு சூசைட் பண்ணிக்கிட்ட பையன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஒரே ஒரு குட்டி பையன் இருந்தார். அவங்க அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருக்கிறாங்க. இன்னொரு பையன் வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் இருக்கிற பையன். அப்படின்ற பட்சத்தில் பாவம் அந்த த அவங்க ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தார். அவங்களும் இல்லை. சரி இன்னும் கொஞ்சம் பாவம் தான்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சுவா சுவாச முட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இருந்திருக்கு.
ம் மூச்சு திணறல்
மூச்சு திணறல் இருந்திருக்கு. அதை ரொம்ப வருஷமாகவே இருந்திருக்கு. அதுக்கான மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த சுவாச முட்டு வர்ற சமயத்துக்கு இந்த இதெல்லாம் வச்சு அடித்து தான் யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க. அது இப்போ வயசானனால இறந்துட்டாங்க.
கொஞ்சம் எஃபெக்டை கொடுத்து இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
சரி ஓகே, ஆரம்பத்திலே உங்ககிட்ட சோக கதை சொல்லி அது நாங்கள் அந்த மாதிரி போயிட்டு வந்தோன்றதை உங்ககிட்ட தெரிவிக்கணுமே அப்படின்றதுக்காக தான். அப்புறம் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, ராஜா அண்ணா வந்து நீங்கள் வீடியோக்காக தான் சாந்தாவை அவங்க இவங்கன்னு பேசுகிறீங்களா, இல்லை வெளியில் உள்ளே அப்படி தான் பேசுறீங்களா? சரி, உண்மையில சொல்ல போனாக்க வீடியோவில் தான் அவங்க இவங்கன்னு நம்ம பேசுறது. யாராவது வெளியில இருந்து வந்தாங்கன்னா அவங்க கிட்டையுமே நான் சாந்தா அவங்க இவங்கன்னு தான் நான் பேசுறேன்.
அவங்க அவங்கன்னு தான் சொல்லுவாங்க. யார்கிட்டையுமே என்னைய அவ இவன்னு சொன்னது கிடையாது. சாந்தாவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
நான் அவரு இவரு அப்படின்னு சொல்லுவேன். நான்
நான் அது எதுக்காக அப்படின்னு கேட்டாக்க, வெளியில ஒருத்தவங்க கிட்ட நம்ம துணைவியாரை பத்தி பேசும்போது ஒரு மரியாதை கொடுத்து பேசணும்னு நம்ம பார்க்குறாங்க, என் பசங்க பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் அப்படி பேசிட்டு இருக்கிறேன். சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது நான் அம்மா எங்க என்ன என்ன பண்ணுற, சில நேரம் வாடி என்னடி பண்ணுறேன்னு பேசுவேன், சில நேரம் என்னப்பா பண்ணுறேன்னு பேசுவேன், சில நேரம் என்னம்மா பண்ணுறேன்னு பேசுவேன். அந்த மாதிரி நான் லூஸ் மாதிரி இதை பேசிக்குவேன்.
சில பேர் லூசு மாதிரி டை பல டைப்பில் சாந்து குட்டிம்பாரு, ஏய் அப்படிம்பாரு, ஓய் அப்படிம்பாரு.
ஓய் அப்படிம்பேன்.
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு அதுதாங்க.
ஆனால் அடுத்தவங்கள்ட்ட ஒரு நாள் ஒரு பொழுதும் விட்டு கொடுத்தோ மரியாதை குறைவாக பேசுனது கிடையாது. ஓகேங்களா?
அந்த மாதிரி தான் நான் வாங்க போங்கன்னு தான் நான் பேசுகிறேன். இப்போ சாதாரணமாக இப்போ யாராச்சும் வர்றாங்க, வந்த இடத்துல சரி சாந்தா இருக்காங்க இருக்காங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் பேசியிருக்கேன். அது எனக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு பழக்கமாயிடுச்சு.
ஆ
ஓகேவா? அதை சொல்லிட்டேன். இன்னொருத்தவங்க வந்து இந்த கேள்விக்கான விளக்கம் நான் கொடுக்க தேவையில்லை, இருந்தாலும் அவங்களுக்காக நான் அவங்க அதை கேட்டுட்டாங்க, அதுக்காக நான் கொடுத்துக்கிறேன் சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டாக்க, அது ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய சேவிங்ஸு, அதாவது எங்களுடைய நாங்கள் மாதம் மாதம் நாங்கள் வந்து ஒரு சீட்டு சேர்ந்துருக்கோம், ஒரு ரெண்டு சீட்டு இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் அடைக்கிறோம், இன்சூரன்ஸ் அடைக்கிறோம், இந்த மாதிரி நிறைய எங்களுடைய தேவைகள் இருக்குது. அந்த மாதிரி தேவைகள் எல்லாத்தையுமே நாங்கள் அடைச்சி முடித்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த ஆடம்பர வாழ்க்கைன்னு சொன்னாக்கா, நாங்கள் ஆடம்பரம்னா பணத்தை இப்படி எரிஞ்சு விளையாண்டு நாங்கள் அந்த ஆடம்பரமாலாம் நாங்கள் செய்ய கிடையாது. அதாவது வந்து இப்போ பசங்க லீவில் இருக்காங்க, ஒரு சினிமாவுக்கு போகலாம், ஒரு கே ஒரு வெளியில் ஒரு கடைகளுக்கு போகலாம், எதுக்காவது ஒன்று போகணும் வரணும் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு ஆடம்பரம் கிடையாது. ஏன்னா வருஷம் முச்சு நம்ம வீட்டில் தான் இருக்கோம், வீட்டில் தான் சாப்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம். வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு ரெண்டு நாளோ நம்ம அந்த மாதிரி வெளியில் போய் நம்ம சாப்பிட்டு வர்றதுன்றது இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது சாதாரண இயல்பு தான். ஏன்னா பசங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் ஒரு ஒரு அவுட்டிங் மாதிரி போயிட்டு வருவோமே அப்படின்ற மாதிரி போயிட்டு வர்றது தான். ஆனால் நீங்கள் யூடியூப்லேருந்து பணம் நிறையா வர்றதுனால நீங்கள் வாரி இறைச்சி செலவு பண்ணி நிறைய ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் யூடியூப்புக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே வாரமானா சினிமாவுக்கு போவோம், வாரமானா வெ வெளியில போவோம், ம் எல்லாம் எல்லாம் இதே இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டே தான் இருந்தோம்.
வாரத்தில் ரெண்டு படம் பார்ப்போம் அப்போயே. ஆனால் நம்ம வியாபாரிகள் வந்து எங்கள் வியாபாரிகள் வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் ஜென்ஸு தான் போவாங்க. ஃபேமிலியோட படத்துக்கு அவ்வளோவா போக மாட்டாங்க. எதுக்கு படத்துக்கு அப்படின்லாம் யோசிப்பாங்க. நாங்கள் அப்போவுமே குவார்ட்டர்ஸில் இருக்கும்போதே குடும்பத்தோடு சேர்ந்து சேர்ந்து போயிடுவோம் படத்துக்கு. எங்களோட சேர்ந்து நமக்கு இந்த இடத்துக்கு முன்னாடி இருக்கவர் ஒரு நாள் ஒரு ஃபேமிலியை இழுத்துட்டு போயிட்டோம். அவங்க எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை, மறுநாள் வேலைக்கு போக முடியலம்மா எந்திரிச்சு அப்படின்ட்டு அந்த ப ஒரு படத்துக்கு வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஃபீலிங்காக இருந்துச்சு, என்னால் மறுநாள் வேலைக்கு போக முடியலேன்னு. எங்களுக்கு அது ரெகுலர் ஆயிடுச்சு. படம் வாரத்துக்கு ஒருக்கா பிள்ளைங்களோட போய் பார்க்கணும். புது படம் எப்போல்லாம் போடுறாங்களோ அப்போல்லாம் நாங்கள் போயிடுவோம். அது மாதிரி பிள்ளைங்க ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த இல்லை இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டோம், அப்பப்போயே நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். அதை எங்களுக்கு இந்த வியாபாரத்திலே நல்ல வருமானம் தாங்க.
கண்டிப்பாக
அது எந்த கூலி வேலை பார்த்தாலுமே அதில் உள்ளவங்க பிள்ளைங்களுக்கு உழைக்காம யாருக்கு உழைக்க போகிறோம்? அப்போ பிள்ளைங்க கேட்கும்போது என்ன வேலை பார்த்தாலும் நம்ம செய்யத்தானே பிறந்திருக்கோம், அதுக்கு தானே பெக்குறோம். நம்ம ஆசைப்பட்டு பெக்குறது எதுக்கு? நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கத்தானே, பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க தானே. அது கூட செய்ய முடியலன்னா நம்மளாம் எதுக்குங்க? ஆ சரி,
கண்டிப்பாக. அதாவது நமக்கு அதாவது வேற உங்களுக்கு ஒரு ஏக்கம் வந்துடும் பிள்ளைங்களுக்கு. வேற வீட்டில் பிறந்தா நம்ம அந்த மாதிரி அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களா இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு சின்ன ஏக்கம் வந்துடும் பார்த்தீங்களா. அதுக்காக நம்மக்கிட்ட கையில் காசு இல்லைனாலும் வாங்கி ஆடம்பரமாக சொல்லி இது வந்து ஒரு சாதாரணமாக சா சாயந்தரம் வாரத்தில் ஒரு நாள் ஒரு சினிமாவுக்கு போனாக்கா ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா வந்துடும்.
சின்ன விஷயங்கள்.
அந்த வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு வாரத்தில் ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து செலவு பண்ணுறது பெரிய ஆடம்பரம் கிடையாது. அந்த மாதிரி செலவு பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. நம்ம குடும்பத்துக்காக தான் உழைக்கிறோம். ஒன்றுமே செலவு பண்ணாமல் நம்ம அப்படியே எச்சில மட்டும் முழுங்கிக்கிட்டு ஒன்றும் செலவு பண்ணாமல் அப்படியே பொத்தி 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 வச்சாலும் நமக்கு அந்த ஆறு அடி தான் தோண்ட போகிறாங்க. நம்மளை கொண்டு அந்த ஆறு அடியில தான் புதைக்க போகிறாங்க. ஓகேவா? அதனால எவ்வளோ பிடிச்சா இருந்தாலும்
எவ்வளோ கோடி க கோடிக்கணக்கான இருந்தாலும் நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. வந்த போய் ஒன்றும் கொண்டு வந்ததும் கிடையாது. இருக்கிற வரை நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுப்போம். நம்ம பிள்ளைங்களை மெயினாக நல்லா வச்சுப்போம். பெரிய பெரிய ஆசைகளை நிறைவேற்ற முடியலைனாலும் சின்ன சின்ன ஆசைகள், என்னைக்காவது ஒரு நாளைக்கு அதுங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கலாம். அவங்க படத்துக்கு கூப்பிட்டா கூட்டிகிட்டு போகலாம், கடைக்கு கூப்பிட்டா கூட்டிகிட்டு போகலாம், ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுங்கன்னா கற்றுக் கொடுக்கலாம், பைக் ஓட்ட கற்றுக் கொடுங்கன்னா கற்றுக் கொடுக்கலாம், டிரைவிங்க்கு விடுங்கன்னா விடலாம், இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னா வாங்கி, இதெல்லாம் வந்து எல்லா ஏழ்மையான குடும்பத்திலையும் செய்யக்கூடிய ஒரு தருணங்கள். நான் பிளேனில் போய் தான் ஆகணும், என்னை ஏற்றி விடுங்கன்னு சொன்னால் தான் நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அந்த அதுக்கு ஆகலை தங்கம், நம்ம ஒரு வருஷத்தில் போகலாம் வைக்கலாம், நம்ம புரிய வைக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன நம்ம விரலுக்கு தக்குன வீங்கக்கூடிய ஒரு சின்ன ஆசைகள்ங்கிறனால கண்டிப்பாக பிள்ளைகளோட சேர்ந்து நம்மளும் கொண்டாடுறதுனால தப்பு இல்லைன்னு தான் என்னோட கருத்து. ஓகே,
இதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். என்னன்னு கேட்டால், நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான். சென்னையில் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. என்னன்னு கேட்டாக்க, ஒரு ஒரு காதல் க காதல் கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணும் பையனும், அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க குடும்பத்தில் வந்து பேசுவாங்க, அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஒரு சாதாரணமாக ரெண்டு குடும்பமுமே ஒரு நார்மலாக பேசிக்குவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த அந்த பையனோட குடும்பம் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அவங்க குடும்பம் தான் கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடாக இருந்துட்டாப்புல. அப்போ தா தாங்கிட்ட ரொம்ப அந்யோன்யம் குறைஞ்சிருச்சோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த லவ் பண்ண பொண்ணு ரீசண்டாக அந்த பையனை பக்கத்து வீட்டில் விட்டு, பசங்களை பக்கத்து வீட்டில் விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் வேலைக்கு போன அந்த பையன் வந்து இப்போ வீட்டில் வந்து கதவு திறக்கலை, ஜன்னல் வழியாக பார்த்துருக்காங்க, தூக்கில் தொங்குறாங்க. போலீஸ்லாம் கூப்பிட்டு இடித்து எல்லாம் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்து எடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த பையனும் ஒரு மன விரக்தியிலே இருந்து ஒன்று என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஏதோ ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்லையோ எதுலையோ இருந்து ட்ரெயினுக்கு முன்னாடி விழுந்துட்டாங்க, இறந்து போயாச்சு. இப்போ என்னாச்சு, அந்த தாயும் போயாச்சு, தகப்பனும் போயாச்சு. அந்த குழந்தைங்களோட கதி இப்போ குழந்தைங்கள இவங்க கல் கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால தாய் வீட்லேயும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எப்படி வளர்க்கன்றாங்க. த தகப்பன் வழியிலையும் நாங்களே கஷ்டப்படுறோம், நாங்கள் எப்படி வளர்க்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பையனோட கதி இப்போது இவங்க நான் இப்போ நம்ம சாதாரணமாக சொல்கிற மாதிரி நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணாமல் கஷ்டமாக கஷ்டமாக அப்படி பூட்டி வச்சு சேர்த்து வச்சு அவங்க எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாமல் எதுவுமே இல்லாமல் இருந்தால் அவங்க பெத்த தாய் தகப்பங்களே கூட்டிகிட்டு போலாட்டி இனி அந்த அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது வெறும் கனவு தான். ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் அது கனவு தான். நீ யார் கூட்டி பெத்த தாய் தகப்பன் பார்த்துக்கிற மாதிரி யாராலையும் பார்த்துக்க முடியாது, எப்படியாப்பட்டவங்களாலையும் பார்த்துக்க முடியாது. அவங்களுடைய வாழ்க்கை இப்போ ஒரு கேள்விக்குறியாக போயிருச்சு பார்த்தீங்களா? ஒரு லவ் ஆ சொல்லு.
அதாவது இன்னொரு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த அவசரப்பட்டு சாகுறணும்னு முடிவெடுக்கிறவங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். நம்ம தேவைக்கு நம்ம ஆசைக்கு பெற்றுக்கிறோம் பிள்ளைங்களை. நம்மளோட சுயநலத்துக்காகவும் நம்மளோட அவசர புத்தினாலையும் நம்ம செஞ்சு செய்கிற செயல் நம்ம பிள்ளைங்களை அனாதையாக்கிறது. நம்ம ஆசைக்கும் நம்ம தேவைக்கும் பெற்ற பிள்ளைங்க நமக்கு பிறந்த ஒரே காரணத்துக்காக இப்படி சீப்படணும்னு விதி இருக்குது பாருங்க. அதுதான் நம்ம செய்யக்கூடாத ஒரு செயல்னு நான் நினைக்கிறேன். நம்ம நமக்காக வாழலைனாலும் நமக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்ம குழந்தைகளுக்காக வாழ கற்றுக்கணும். எத்தனை தான் நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்களை வேற ஒருத்தவங்க பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ
பெத்தவங்க பெத்தவங்களை பார்த்துக்கணும், பெத்தவங்களை பார்த்துக்கணும், பிள்ளைங்க பெத்தவங்களை பார்த்துக்கணும், அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்டுறக்கூடாது, சேர்த்து விட்டுறக்கூடாதுன்னு நம்ம போர்க்குடி தூக்குறோம்.
சேச்சி வீடியோலையா இப்போ வரா.
சரி, இப்போ வரான்னு சொல்லி நம்ம பெத்தவங்களை வந்து எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கணும், அனாதையை விட்டுறக்கூடாது கடைசி காலத்தில் கடைசி காலத்துலன்னு சொல்கிறோம். அதுவும் தப்பு தான். அதே மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய சுயமாக நம்மளோட சுயநலத்துக்காக நம்மளுடைய தரப்பு நியாயத்தை மட்டும் நினச்சிக்கிட்டு நமக்கே நமக்குன்னு பிறந்த ஆசாசியாக இந்த உலகத்தில் நம்ம அப்பாங்களோட கடைசி வரைக்கும் வாழணும், அப்பா அம்மா கூட அங்கே போகணும் இங்கே போகணும்னு ஜாலியாக வாழணும்னு ஒன்றுமே தெரியாத அந்த பச்சிளம் குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க? இனி அவங்கள அனாதாசிரமம் ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைங்க நீ என்ன சந்தோஷத்தை அனுபவிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்றைக்குமே நம்ம ஒரு தற்கொலைன்ற முடிவை நம்ம எடுக்கும்போது தயவு செஞ்சு உங்களை சார்ந்தவங்களை முதல்ல நினச்சி பாருங்க. சார்ந்தவங்களை நினச்சி பார்த்து நம்ம அச்சோ நம்ம இதை பண்ணிட்டா நம்ம குழந்தைங்க அனாதை ஆயிருமே, குழந்தைங்களை யார் பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைக்கு வாங்க. உங்கள் கணவர் உங்கள் மேலே அவ்வளவு தூரம் அதிகமாக பாசம் வச்சிருந்த ஒரு காரணத்தினால தான் அந்த ட்ரெயினில் அவரும் விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவரும் அதை அவர் சுயநலமாக தான் யோசிச்சிருக்கிறார். கண்டிப்பாக சுயநலமாக யோசிச்சு அந்த குழந்தைங்களோட லைஃப்பை அவர் ப கவனிக்கலை.
இப்போ இதில் வ இதில் மனசுக்கு ரொம்ப வருத்தம் என்ன தெரியுமா? அந்த பிஞ்சு குழந்தைகளை நினச்சி தான். யாராவது அவங்க ரெண்டு ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்க எடுத்து தான் வளர்க்கணும். வளர்த்தா தான் நம்ம ரத்தங்களை நம்ம தான் பார்த்துக்கணும். யார் வேறு பார்த்துக்க போகிறாங்க? என்ன இருந்தாலும் மகோட்டு பிள்ளை மயன்ட்டு பிள்ளைங்க தானே. ரெண்டு பேரும் மனசு மாதிரி நீங்கள் தாங்க வளர்க்கணும். அந்த வீடியோ பார்க்குறீங்களா, உங்கள் கண்ணுக்கு எத்துப்படுதான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கலாம், சொந்தக்காரவங்களாக இருக்கலாம். அதனால எதை எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம். நம்ம ரத்த சொந்தத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். முடிஞ்சு விட்டு பார்க்க பார்த்துக்கங்க. அவசரப்பட்டு இனிமேல் இந்த மாதிரி யாரும் ஒரு முடிவுக்கு வராதிங்க. எல்லாத்துக்குமே சாவுங்கிற ஒரு தீர்வு போயிட்டா எது அப்புறம் எதுக்கு எப்படிங்க உலகம் இருக்க போகுது? எல்லாருமே செத்து செத்து போயிட போகிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. மரணம் நமக்கு எப்படி வரணும், எப் எதனால வருங்கிறது ஒரு இருக்குது. ஒருவேளை மரணம் அவங்களுக்கு அப்படித்தான் வரணும்னு இருந்திருக்கும். அதுக்கு ஒரு காரணமாக கூட இது இருந்திருக்கலாம். இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை யோசிச்சு ஒரு செகண்ட் அவங்க பின்வலிச்சிருந்தா மரணம் தப்பிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு தாட்டும் எனக்கு தோணுது. நாங்கள் பேசுகிறது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. நம்மளால் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. அதை மனசில் வச்சுக்கிட்டு
உலகத்தில் என்றைக்குமே வந்து இப்போ பிறக்கிற எல்லா குழந்தையுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா அந்த அந்த வயசு ஒரு ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பதினஞ்சு வயசு பத்தாம் கிளாஸ் வர்ற வரைக்கும் அந்த பையனுக்கு வந்து ஒரு நம்ம நம்ம கடனில் கஷ்டப்படுவோம், அது அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு ஏதாவது ஒரு இடத்துல நல்லா கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போம், வேர்வை சிந்தி வேலை பார்ப்போம். நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு அந்த வயசு இல்லை, அவங்களுக்கு புரியாது. அவங்க அதெல்லாம் வந்து நம்ம நமக்காக நம்ம அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க செய்கிறாங்க அந்த எண்ணம்லாம் அவங்களுக்கு வராது. நம்ம அப்பா அம்மா நமக்கு நல்லது பண்ணுற, நமக்கு அது வாங்கி கொடுக்குறாங்க இது வாங்கி கொடுக்குறாங்க, ஜாலியாக அந்த அடம் பிடிச்சு அதை வாங்குறது செய்கிறது எல்லாம். இனிமேல் அந்த குழந்தை எனக்கு நினைவு எல்லாமே இனிமேல் அந்த குழந்தைங்க யாருக்கிட்ட அடம் பிடிக்கும், யாருக்கிட்ட கேட்குங்க? அடம் பிடிச்சாலும் கிடைக்குமாங்க? அடம் பிடிச்சா அடிதான் கிடைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு இன்னும். அதுதான் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை.
அவங்க மனசுக்குள்ள நின்னு தோணும், நம்ம அப்பா அம்மா இருந்தால் நமக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்களே, நம்ம அப்பா அம்மா இருந்தால் அதை செஞ்சுருப்பாங்களே அப்படின்னு தோணும்.
இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நாளைக்கு கிடையாதுங்க. அதனால இருக்கிற வரைக்கும் பசங்களை வந்து நம்ம அதை கூட்டிட்டு போகணும் இதை எல்லாம் ஜாலியாக இருங்க. நம்மளால் அதாவது நம்ம கைக்கு மீறி செலவு பண்ணாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர நம்ம கைக்குள்ள அடங்குற செலவாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு சட்டை வாங்கி கொடுக்குறது, ஒரு பெஞ்சு இது வாங்கி கொடுக்குறது, ஒரு திடீர்னு ஒரு இப்போ எல்லா பசங்களும் ஆசைப்படும் போது அவங்களும் அப்பா படத்துக்கு போமான்னு கேட்டு அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. நம்ம வந்து கோடி ரூபா வச்சிருந்தாலும் அதுக்கு தக்கன கடன் நமக்கு இருக்கத்தான் செய்யும். எல்லா வாழ்க்கையில பிறந்த எல்லாருக்கும் ஆயிரக்கணக்கில் க சொத்து வச்சிருக்கவங்களுக்கு ஆயிரக்கணக்கில் கடன் இருக்கும், லட்சக்கணக்கில் சொத்து வச்சிருக்கவங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கும், கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்கவங்களுக்கு கோடி கணக்கில் கடன் இருக்கும். அதனால கடன் நம்ம சாகம் தொட்டிக்கு கடன் அடைச்சிக்கிட்டே தான் இருக்க போறோம், காகம் தொட்டிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்க போறோம்.
இப்போ இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, கஞ்சி தண்ணி தாளிச்சு கொடுத்த காலத்தில் நீங்கள் சினிமாவுக்கு போனீங்களான்னு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐயையோ, நாங்க அப்படி கால்ச்ச காலத்துலயே நாங்க நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம்.
அதாவது
சந்தோஷமா என்னன்னா நம்ம வந்து இப்போ இந்த இதை நம்ம வயசான காலத்துல இப்படி பெட்டில் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாத காலத்துல பெட்டில் படுத்துருவோம் பார்த்தீங்களா மல்லாந்து. அந்த நேரத்துல நம்ம யோசிச்சு பார்க்க நிறைய நினைவுகள் நமக்கு வேணும்னா இந்த மாதிரி நம்ம சந்தோஷமா அனுபவிச்சால் மட்டும்தான்.
அதாவது க அந்த சமயத்தில் நான் பிள்ளைங்களை கைப்பிள்ளையை வச்சுக்கிட்டு நான் வீட்டில் இருந்தாலும் என் நிதினு படத்துக்கு போகணும்னு எங்கள் அப்பா என் முத்துக்கிட்ட கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க அந்த டயத்தில். இப்போவுமே நான் படத்தை விரும்பாதவ தான். எங்கள் பிள்ளைங்களும் இவங்களும் டிக்கெட்டு புக் பண்ணிவிட்டு என்னை ஒத்தையில் விட மாட்டேங்கிறேங்கிறதுக்காக என்னை இழுத்துட்டு போயிடுவாங்க. நானும் அவங்களோட சேர்ந்து போய்க்கிறேன். அதுதான் என்னை எனக்கு நானாக டிக்கெட்டு போடுங்கன்னு சொல்கிறது விஜய் சார் படத்துக்கு மட்டும்தான். பாக்கி எந்த படத்துக்கு நான் சொல்ல மாட்டேன். இவங்க கே டிக்கெட்டை போட்டுட்டு கிளம்புவாங்க, நான் கிளம்புவேன். நான் ஒரு ஒரு பிறவின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்போவும் இப்போவும் நாங்கள் எப்போவும் ஒரே மாதிரி தாங்க இருக்கோம். யூடியூப்னால நாங்கள் இப்படி ஆனமும் கிடையாது. நாங்கள் இப்படி இருக்கிறதுக்குள்ளே யூடியூப் வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதான்
அதுதான் நூறு சதமான உண்மை. யூடியூப் வர்றதுக்கு முன்னாடியே கடவுள் புண்ணியத்தில் எங்களோட சிக்கனம், எங்களோட எப்படி சொல்கிறது ஒத்துமை எங்களை நல்லா வாழ வச்சுச்சு நெசந்தான். அதுக்கு எங்களுக்கு முழுக்க முழுக்க கை கொடுத்ததுக்கு எங்கள் வியாபாரம் தான். எங்கள் வியாபாரத்தை பார்த்து இன்னும் அப்படியே அடிமட்டத்திலே இருக்கவங்களும் இருக்காங்க. எங்கள் வியாபாரத்தை பார்த்து இன்னும் சூப்பராக வாழ்ந்தவங்களும் எங்களை மாதிரி ஆளுகளும் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே.
கண்டிப்பா.
ம்
அதாவது நாங்க சொல்றது வந்து நீங்க சிக்கனமா இருன்னு சொல்றீங்க, ஓவரா செலவு பண்ணுங்கன்னு சொல்றீங்கன்றலாம் நீங்க கன்ஃபியூஸ் ஆக்கிக்காதீங்க.
அதாவது சிக்கனம் தேவை நம்ம.
நான் நான் சொல்லிக்கிறேன் இருமா. நான் என்ன சொல்றேன்னா, வர்ற வருமானம் ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா ஐநூறுரூவாய் மிச்சப்படுத்துங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. அதில் ஒரு நூறுரூவா எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணுறதும் நம்ம சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறதும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் வாங்கிட்டு வர ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு சம்பளம் வந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு ஓடுங்க போய் எல்லாத்தையும் தாட்டு போட்டுன்னு செலவு பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்ல கிடையாது. ஓகேங்களா? சிக்கனமாக இருக்கணும், ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா?
ம். சரி, ஓகே.
ஏங்க இப்போ என்ன அப்படி அப்படி என்ன நம்ம செஞ்சு நாங்கள் செஞ்சுட்டோம், படத்துக்கு போகிறோம் அவ்வளோதானே. நாங்கள் எல்லாம் டெய்லியெல்லாம் ஹோட்டல்லலாம் சாப்பிட மாட்டோமே. இப்போ மாசத்துல ஹோட்டலில் சாப்பிட்றதுக்குன்னே நாங்கள் மாற்றிருப்போம் ரெண்டாயிரம் ரூபா. ஆனால் நாங்கள் சில மாதங்களில் ஹோட்டலில் சாப்பிடவே மாட்டோம். அப்போ ஒரு படம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். எங்களுக்கு ஒரு படத்துக்கு நாங்கள் ஃபேமிலியோடு நாலு பேர் போனோம்னா ஒரு டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா வச்சு நான் அறநூறுவா டிக்கெட்டு. இன்ட்ரோலுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு நானூறுரூவா ஆயிரம் ரூபா டோட்டல் செலவாகும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு படத்துக்கு போனால் ஒரு மாசத்துல நாலு படமே பார்க்குறோம்னா நாலாயிரம் ரூபா தான் ஆகும். ஆனால் நாலு படம் நாங்கள் பார்க்க மாட்டோம்.
பார்க்க நாலு படமெல்லாம் பார்க்க மாட்டோம்.
<laughs> எப்பயாவது ஒரு ரெண்டு படம் பார்க்குற மாதிரி வரும். அடுப்பிச்சு புது படம் வந்துச்சுன்னா ரெண்டு படம் பார்க்குற மாதிரி வரும். இல்லைன்னா ஒரு படம் எந்த கன்ஃபார்மாக நடந்துடும். படம் மாற்றும் போதெல்லாம் முன்னாடியெல்லாம் தம்பியை கூட்டிக்கிட்டு போகிறாரோ இல்லையோ, ஒரு டெய்லி படம் பார்க்குற அளவுக்குலாம் இருந்துச்சு சின்ன பசங்கள.
நான் டெய்லி படம் பார்த்துட்டு இருந்தேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, நான் நிதின் பிறந்து நிதின்லாம் கொஞ்சம் பெரிய ஆள் ஆன வரைக்கும் நான் படம்னா அவ்வளோ உயிரை பார்ப்பேன். அப்போ நானே இப்போ பார்க்கறது இல்லைன்னா அந்த ஒரு காலகட்டம் தான். நம்ம பண்ணுறது எல்லாமே ஒரு காலகட்டம். அடுத்தடுத்து நம்மளுடைய பொறுப்புகள் கூட வரும்போதும் செய்யும் போதும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ஏகதேசம் நமக்கு குறைஞ்சிரும். அதனால நம்ம வந்து எதையுமே இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலே அது சரியா இருக்கிற லைஃப்பை சந்தோஷமா வாழுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அப்படி அப்படி இவர் படம் பார்த்துக்கிட்டு இருந்த டைமில் இவர் படத்தை சுருக்க நிதின் தொடங்கினான். ஆமா அப்பா புது படம் போட்டாங்க போமா, என்னைய திருந்த விட மாட்டீங்கடா நீங்க, சரி புக் பண்ணுங்கடா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட சேர்ந்து போக ஆரம்பித்தோம்.
<laughs>
முன்னாடி சிங்கிளாக போனார், இப்போ ஃபேமிலியோட போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஓகே. அதாவது என்னதான் சிக்கனமாக இருக்கிறவங்களும் டெய்லி தண்ணி அடிக்கிறவங்களா இருந்தால் அதுக்கான செலவு மாற்றுவாங்க. வீட்டு செலவையும் பார்த்து அதுக்கான செலவையும் மாற்றுவாங்க. சிலர் வீட்டு செலவே பார்க்க மாட்டாங்க, அதுக்கான செலவுக்கு எப்படி உழைச்சிருவாங்க. அந்த மாதிரி நமக்கு தேவைன்னு வரும்போது கண்டிப்பாக நம்ம உழைக்கணும், கற்றுக்கணும், சேர்க்கவும் கற்றுக்கணும். ஓகேங்களா? ஓகே.
ம் சரி, ரைட்டு.
ஏதாவது
ஏதாவது நாங்கள் தவறாக பேசியிருந்தாலும் சரி, உங்கள் மனசு காயப்படுற மாதிரி ஏதாவது நாங்கள் பேசியிருந்தோம் அப்படின்னா மறந்துடுங்க, மன்னிச்சிருங்க.
குறிப்பாக எல்லார்ட்டையும் சொல்கிறது, மரணம் நம்மளை தேடி வரட்டும், நம்ம மரணத்தை தேடி போக வேண்டாம். விதிவசம் அவங்களுக்கு இப்படித்தான் மரணம் இருக்குன்னு இருந்திருக்கு, அதனால நடந்திருக்கு. ஆனால் என்ன எங்களோட கருத்து என்னன்னா, அவங்களா போய் ரயிலில் போய் விழுந்திருக்க வேண்டாம், அந்த தாட்டுக்கே வந்திருக்க வேண்டாங்கிறது தான் எங்களோட கருத்து.
தற்கொலை தேடி போயிருக்க வேண்டாமேன்றதான்.
அந்த பிள்ளைங்களை நினச்சி கொஞ்சம் பின்வலிச்சிருக்கலாம், யோசிச்சிருக்கலாங்கிறது தான் மெயினாக நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம். அந்த வீடியோ பார்க்குற நம்ம உறவுகள் யாராக இருந்தாலும் நிறையா பேர் நிறைய பிரச்சனைகளில் இருக்கீங்க.
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு செகண்டு அவங்க எடுக்கிற அந்த ஒரு முடிவால் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க, அவங்கள சார்ந்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல வந்துடுறோம்.
நம்மளோட தாழ்ந்து இருக்கிறவங்க சூப்பராக வாழும்போது நம்ம எப்படிங்க வாழணும்? நம்ம அவங்கள பார்த்து வாழ வேண்டாம் நல்லா. அதனால சாவை நம்ம அதை எப்படி சொல்கிறதுனா, இப்போ நமக்கு கடவுள் கொடுத்த கை கால் எல்லாம் நல்லா இருக்கும்.
நம்மளை விட தாழ்ந்து இருக்கிறவங்கன்னா ம் அப்படி சொல்லணும். அதாவது நம்மளை விட முடியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படி சொல்லணும்.
ம்
நம்மளோட தாழ்ந்து இருக்கவங்கன்னு சொல்லக்கூடாது.
ஆ
நம்மளை விட முடியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் இப்போ நாங்கள் மூணு வேளை சோறு சாப்பிட்றோம்.
அதாவது ஒரு ம்.
ஒரு வேளை சோறே சாப்பிட முடியாதவங்களும் வாழ்கிறாங்கல்ல.
ம்.
வா சாப்பிட முடியாத ஒரு தருணத்தில் இருக்கிறவங்களும் நல்லா வாழ்கிறாங்க குடும்ப குட்டியோட. அப்போ அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும். அவங்களே நல்லா வாழ்கிறாங்களே, அவங்கள மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும். இருக்கிறத வச்சு பெருந்தன்மை கொள்ள கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணினாலே நமக்கு இந்த மரணத்தை யோசிக்க கூட தோணாதுங்க.
<laughs>
அதனால் நம்ம சூப்பராக வாழ்வோம், நல்லா வாழ்வோம் அப்படிங்கிற மைண்ட் தாட்டோட ஒவ்வொரு நாளும் எந்திரிங்க. சண்டையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் வராத லைஃபும் இருக்காது. அதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்னு முடிவு பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, போட்டு வள வளன்னு அறுக்க விரும்பலை.
ம். <laughs> ம். அறுத்துட்டோம். இன்னும் என்ன அறுக்க விரும்பல. ஓகே.
ஆ
சரி, ஓகே. நாங்க ரெண்டு பேரும் தெளிவா சொல்லிக்கிறது ஒன்று தான். என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு ஒரு சுயமாக சிந்திக்கிற ஒரு முடிவெடுக்கணும்னு வரும்போது தயவு செஞ்சு தப்பான முடிவாக எடுக்காதீங்க. அதுதான் எங்களுடைய ஒரு கருத்து. ஓகேவா? ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.